ரேக்ஸ் டு ரிச்சஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ம்.
ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்துல இருந்து கிளம்பி நாட்டுக்கே தலைவராக வர முடியுமா அப்படின்ற எந்த பின்னணியும் இல்லாமல், அரசியல் புலமோ பின்புலமோ இல்லை பணபலமோ எந்தவித பின்புலமும் இல்லாமல் சாதாரண ஒரு மனுஷன்லேருந்து, அப்போ வேறு நாடுகள்லாம் இருந்தது, அது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் யூஎஸ்எஸ்ஆர்னு ஒன்று உருவாக்குறாங்க.
ம்.
அப்போ மக்கள் எல்லாத்தையும் வாக்கெடுக்கிறாங்க, நம்ம எல்லாருமே இப்படியே ஒன்றாவே இருப்போமா இல்லை பிரிந்து போக விருப்பப்படுறீங்களா அப்படின்னு கேட்டு வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. பெரும்பாலாமல் எல்லாருமே அவருக்கு 12 வயதுலேருந்தே, ஒரு 10 வயது இருக்கும்போது ஏதோ ஒரு படம் ஒன்று சொல்லுவாங்க, அந்த படம் மறந்துட்டேன். அதில் வந்து கேஜிபி உளவாளிகள்லாம் எப்படி உளவு வேலைகள்லாம் பார்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து நானும் வளர்ந்து கேஜிபியில் ஒரு பெரிய ஏஜெண்ட்டாக வரணுண்டான்னு அவருக்கு சின்ன வயசுலேருந்தே அது ஒரு ஆசை வந்து.
உளவாளி ஆகணுன்றதான் ஆசை.
ஆமாம், ஆகி 12 வயசுலேயே போய் ஜூடோ இதெல்லாம் கற்றுக்க ஆரம்பிக்கிறார்.
ம்.
எப்போ 1964லேயே, 64ல் அவருக்கு ஒரு 12 வயசு இருக்கும். அப்போவே போய் ஜூடோவெல்லாம் கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த ஜூடோ கற்றுக்கிறது எந்த ரேஞ்சுக்கு போகிறாருன்னா, என்னடா இது நமக்காகவே செஞ்ச மெட்டீரியல் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு சின்ன அசைன்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாருன்னு பார்த்தோன்னே ரைட்டுன்னு ஃபுல் டைமாகவே சேர்த்து ஈஸ்ட் ஜெர்மனுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ ஈஸ்ட் ஜெர்மன் வந்து ரஷ்யாவோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இங்கே தனி அரசாங்கம் இருந்தாலும் அந்த அரசாங்கம் யூஎஸ்எஸ்ஆரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ அங்கே அவர் அனுப்பப்படும்போது அங்கே உள்ள உளவாளியாக இருக்கும்போது ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு வேலையை அவர் செய்கிறார். மற்றவங்களுக்கு தான் பூனைப்படை யானைப்படையெல்லாம் வேணும், இவரே களத்தில் இறங்கி அடித்து 10 பேரையும் ஓட விடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எல்சின் என்ன பண்ணுறாரு, சரி உன்னை பிரசிடென்ட் ஆக்கிடுறேன். இது வந்து 99ல் பிரைம் மினிஸ்டர் ஆகிறாரு. 2000ல் அவர் என்ன சொல்கிறார், எனக்கு ரொம்ப எதிர்ப்புகள் வலுக்குது, அதனால் உன்னை பேசாமல் நான் உன்னை பிரசிடென்ட் ஆக்கிடுறேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த பாம் மேட்டர் நடந்ததுக்கப்புறம் மக்கள் மத்தியில் இவர் பேசுகிறார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த பாம் வச்சவன் அந்த செஷன்காரங்க தான் இருப்பான், நான் அவங்கள பிடிச்சி சட்டத்துக்கு முன்னாடி நிப்பாட்டுவேன்லாம் கிடையாது, அடி அவனை போட்டு வெளுக்கிறேன் பாரு அப்படின்னு அங்கே போய் பாம்பு போட விடுறாரு.
ம்.
இதெல்லாம் பார்த்த உடனே மக்களுக்கு வந்து ஒரு
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர் மற்றும் வரலாற்று பகுப்பாய்வாளர் திரு krishnavel ts அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் கார்த்தி.
சார், ரஷ்ய அதிபர் புட்டின் அப்படின்னு இந்த ரஷ்ய அதிபர்னு அவர் தான் நிரந்தரமான ஒரு அதிபராக அங்கே வந்து இருந்துக்கிட்டே இருக்கார். அவரை மிஞ்சி போகவும் ஆள் இல்லை, மிஞ்சினாலும் ஆள் இல்லை அப்படின்லாம் அவரை பற்றி சொல்லப்படுது. அப்படின்போது யார் இந்த புட்டின், எப்படி இவர் வந்து ரஷ்யாவின் அதிபராக இருக்கார் அப்படின்ற ஒரு கேள்வி. தொடர்ந்து அவரே இருப்பதற்கான காரணம் என்னவா இருக்குது, அவருடைய பின்னணி என்னவா இருக்குது, அவர் குடும்பம் எந்த சூழ்நிலையில் இருந்துச்சு, எங்கிருந்து அவங்க இங்கே புலம்பெயர்ந்தாங்க அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் சார்.
1952ல் பிறந்தவர், லெனின்கிராட் அந்த நகரத்தில் தான் பிறந்தவர்.
இரண்டாம் உலக யுத்தத்தின் கோரங்களை எல்லாம் அவர் தந்தையார் எல்லாரும் சந்தித்தவர்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் புட்டினோட தாத்தா வந்து லெனின் கிட்ட குக்காக வேலை பார்த்தவர். சரிங்களா? இதெல்லாம் தான் அவரது குடும்பத்தோட பின்னணி. இவருக்கு முன்பாக 2 குழந்தைகள் இருந்தாங்க. அவங்களாம் சின்ன வயசுல இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு வேறு சில சகோதரர்லாம் உண்டு. இவரது வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரேக்ஸ் டு ரிச்சஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ம்
ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்துல இருந்து கிளம்பி நாட்டுக்கே தலைவராக வர முடியுமா அப்படின்ற எந்த பின்னணியும் இல்லாமல், அரசியல் புலமோ பின்புலமோ இல்லை பணபலமோ எந்தவித பின்புலமும் இல்லாமல் சாதாரண ஒரு மனுஷன்லேருந்து அவ்வளோ தூரத்துக்கு ஒருத்தன் வர முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்கல்ல.
ம்
அந்த மாதிரி உள்ள ஆச்சரியங்களில் ஒன்று தான் viladimir putin. இவர் வந்து எனக்கு வந்து இந்த சோவியத் நாடு மேலே வந்து சிறு வயதிலிருந்தே ஒரு பெரிய காதல் இல்லை ஒரு பெரிய தாக்கம் உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுக்கு ம்
ஆமாம். காரணம் வந்து என்னுடைய புத்தகம் வாசிக்கும் பழக்கங்கள். புக்கு வாங்க என்கிட்டலாம் காசு இருக்காது. எங்கள் வீட்டில் மாங்காய் வாங்குறதுக்கே காசு தர மாட்டாங்க. அப்புறம் எங்கள் புக்கெல்லாம் வாங்குறது. அப்புறம் இல்லை அந்த ஸ்கூல் வாசலில் விற்பாங்கல்ல, அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு இப்போ 50 பைசா கேட்டால் அதுவே தர மாட்டாங்க.
மாங்காலாம் வாங்குவீங்களா என்ன இப்போ?
இதில் போய் புக்கெல்லாம் வாங்கணுன்னா அப்போல்லாம் அந்த எனக்கு வந்து இந்த புத்தகங்களில் வந்து எனக்கு என்ன பிடிக்கும்னா, நூலகங்களில் போய் பார்க்கும்போது நல்லாயிருக்கும் அந்த புக்கு. அது மாதிரி ஒரு புக்கு நம்ம வீட்டில் வச்சுக்கலாமே அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க. காஸ்ட்லி, அஃபோர்ட் பண்ண முடியாது, அதுதான் விஷயம். அப்போ வந்து இந்த சோவியத் புத்தகங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். 25 பைசா, 50 பைசா, 10 பைசா, அதிகம் போனால் அதிகபட்ச விலையே வந்து 2 ரூபாய்க்கு மேலே வைக்க மாட்டாங்க புக்கு. அந்த 2 ரூபா புக்குனா அது எப்படி இருக்கும்னா நல்லா ஹார்ட் பவுண்டு புக்காக இருக்கும். 500 600 பக்கத்துக்கு மேலே இருக்கும். ஃபுல்லாக கலரில் இருக்கும். அப்படி இருக்கிற புக்கை வெறும் 2 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இது வந்து அந்த சோவியத் குடியரசாக இருந்த காலத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா மொழிகள்லையும் தங்களுடைய இலக்கிய புத்தகங்களை பூரா மொழிபெயர்த்து அந்த ஹை குவாலிட்டியில் அச்சடித்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கொடுத்துருவாங்க. அந்த புத்தகங்களை இந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் வந்து இந்த மாதிரி மிக குறைந்த விலையில் விற்று கட்சிக்கு நிதியாக சேர்ப்பாங்க. அப்போது நான் கனவு கண்ட புத்தகங்களெல்லாம் அஃபோர்டபுளாக வாங்க முடியுது.
ம்
அம்மாட்ட போய் அம்மா ஒரு 50 பைசா கொடுங்கம்மா புக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு போய் ஒரு 2 புக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாம். ஒரு 2 ரூபா 3 ரூபா கொடுத்தாங்கன்னா 4-5 புக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாம். புக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசாக வேறு இருக்கும். கதை களங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் அதெல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதே போலவே வந்து அங்கே வந்து ஒரு வானொலி நிலையம் இருந்தது. அந்த வானொலி நிலையத்தில் தமிழில் வந்து ஒளிபரப்புவாங்க. ஷார்ட் வேவ்னு பேர். அதில் வந்து தமிழ் நிகழ்ச்சிகள்லாம் போடுவாங்க. அந்த தமிழ் நிகழ்ச்சியெல்லாம் கேட்டுட்டு ஆச்சரியமாக இருக்கும். அப்புறமா அப்போ வந்து 3 ரூபா கொடுத்தீங்கன்னா ஏரோகிராம்னு ஒரு லெட்டர் வரும். நான் சொல்லக்கூடிய காலகட்டங்களில் இந்த இன்லேண்ட் லெட்டருன்றதெல்லாம் வந்து 20 பைசா வேணும் தான்.
ம்
அப்போது வந்து 3 ரூபாய்க்கு வந்து ஏரோகிராம்னு ஒரு கவர் வரும். அது வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பலாம். அப்போ இங்கேருந்து லெட்டர் போடுவேன். போட்டு எனக்கு ரஷ்ய மொழி கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது, எனக்கு சொல்லித் தருவீங்களா அப்படின்னு சொல்லி அந்த வானொலி நிலையத்துக்கு லெட்டர் அனுப்பிச்சா, அதான் அவன் எங்கேருந்தோ ஃபார்வேர்ட் பண்ணி ஃபார்வேர்ட் பண்ணி கரெக்டாக 1.5 மாதம் கழிச்சு இவ்வளோ புக்கு அனுப்பிச்சி விட்டாங்க,
ம்
ரஷ்ய மொழி எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு. அதை அந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்காங்க. மாதம் 2 மாதம் ஆச்சு. ஆனால் அதுதான் அந்த சோவியத் ஒழுங்கு அப்படிங்கிறது. ஆனால் அதுக்கு பிறகு வந்து அந்த சோவியத் குடியரசு, அதாவது USSR அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த இது வந்து முடிவுக்கு வந்து 1989 அது முடிவுக்கு வருது. அப்போ இருந்த அதிபர் வந்து கோர்பச்சேவ்னு பேர். அப்போ பரஸ்திரைக்கா அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. பரஸ்திரைக்கான்றது வந்து ஒன்றும் இல்லை, அங்கே இருக்க மக்கள்கிட்ட பூரா வாக்கெடுப்பு நடத்துறது. இங்கே இருக்கிற மாநிலங்கள் போலவே அங்கே பல மாநிலங்கள், அதெல்லாம் தனி நாடுகளாக இருந்தவை.
ம்
ரஷ்யான்றது ஒரு நாடு, அப்போ வேறு நாடுகள்லாம் இருந்தது. அது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் USSRனு ஒன்று உருவாக்குறாங்க. அப்போ மக்கள் எல்லாத்தையும் வாக்கெடுக்கிறாங்க, நம்ம எல்லாருமே இப்படியே ஒன்றாவே இருப்போமா, இல்லை பிரிந்து போக விருப்பப்படுறீங்களா அப்படின்னு கேட்டு வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. பெரும்பாலாமல் எல்லாருமே நாங்கள் பிரிஞ்சு போகிறோன்ட்டாங்க. இப்போ இருக்க உக்ரைன் முதற்கொண்டு உக்ரைன், உஸ்பெகிஸ்தான், தஜிகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், இப்படி நிறைய நாடுகள்லாம் கேள்விப்படுறோமே, இது எல்லாமே முதல்ல USSRஆக இருந்தது.
ம் ம்
அப்போ எல்லாருக்கும் ஒரே மொழி அப்படின்னு தான் வச்சுருந்தாங்க, ரஷ்ய மொழி தான் எல்லாருக்கும் அப்படின்னு. அப்போ எல்லாரும் பிரிஞ்சு போகிறேன்னு சொன்னோடனே அவர் சரின்ட்டார்.
ஓ
அதனால தான் வந்து கோர்பச்சேவுக்கு முன்னாடி இருந்தவங்கள தான் தலைவர்களை தான் எல்லாருக்கும் தெரியும். பிரஷ்னேவ் அது இதுன்னு பெரிய ஃபேமஸான தலைவர். 89க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரஷ்ய நாட்டு மட்டும் தனி நாடாக தொடருது.
ம்
அதோட அதிபர்களாக வந்தவங்க பூரா இந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட பொலிட் பீரோலேருந்து யாரை எலெக்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வருவாங்க. நம்மளை மாதிரி இங்கே எலெக்ஷன்லாம் நடக்காது.
ம்
அங்கே ஒரே கட்சி தான், வேறு கட்சியே கிடையாது. வேறு கட்சியே கிடையாதுன்றப்போ எலெக்ஷனே தேவையில்லை. புரியுதுங்களா? அதை நோக்கி தான் மோடி ட்ரை பண்ணுறாரு. எல்லா கட்சியும் ஒழிச்சிட்டோம்னா ஒரே பிஜேபி மட்டும்தான், அப்போ எலெக்ஷனே வேணாம், எலெக்ஷன் வச்சாலும் நாங்கள் மட்டும் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் அப்படிங்கிறது அந்த டெமோக்ராட்டிக்கை தூக்கிட்டோம்னா வெறும் ரிப்பப்ளிக், ஒரே ஒரு கட்சி தான், மற்ற எல்லா கட்சியும் தடை செய்யப்பட்டவை. அப்போ என்ன ஆகும்? இவங்களே உள்ளுக்குள்ளே இவங்களுக்குள்ளே இதுதான் சைனாலேயும் நடக்கிறது.
ம்
அப்போ அதில் முக்கியமாக ஒருத்தர் வந்து எல்ஸ்டீன்னு ஒருத்தர் இருந்தார். அந்த 89க்கு பிறகு வந்த காலகட்டங்களில் போரிஸ் எல்ஸ்டீன் நினைக்கிறேன் அவர் பேர், ஃபுல் பேர். அவர் காலகட்டங்களில் வந்து ரொம்ப கேவலமாக இருந்தது.
ம்
ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய மரியாதையே கிடையாதுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கெல்லாம் பின்னாடி வருவோம், நம்ம புட்டின்ட்ட வருவோம். புட்டின் வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப வறுமையான குடும்பத்தை சார்ந்தவர். ஆனாலும் அவங்க அம்மா அப்பா வந்து இவருக்கு முடிஞ்ச அளவுக்கு கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க.
ம்
அவங்க குடியிருந்தது அரசாங்கம், அங்கே வந்து அரசாங்கம் ஒதுக்குற வீட்டில் தான் நீங்கள் குடியிருக்க முடியும். அதை வீடுன்னு கூட சொல்ல முடியாது, கம்யூன் அப்படிம்பாங்க. கம்யூன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நீங்கள் குடியிருக்க வீடு எப்படி, டபுள் பெட்ரூமா சிங்கிள் பெட்ரூமா?
சிங்கிள் தான்.
Single bedroom. இதே டபுள் பெட்ரூமாக இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிங்க. அங்கே ஒரு கிச்சன் இருக்கும், 2 பெட்ரூம் இருக்கும், ஒரு ஹால் இருக்குது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிட்டிங்கன்னா, அரசாங்கம் என்ன பண்ணுன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்ஸை 3 குடும்பத்துக்கு அலாட் பண்ணிவிடுவாங்க.
ம்.
ஒரு பெட்ரூமில் ஒரு குடும்பம் இருக்கும், இன்னொரு பெட்ரூமில் இன்னொரு குடும்பம் இருக்கும், ஹாலில் வேற ஒரு குடும்பம் இருக்கும்.
ஓ.
கிச்சனை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். அந்தந்த குடும்பத்துக்கு தேவையானதை அவங்கவுங்க சமைச்சிக்கலாம், இல்லை பேசி மொத்தமாக சமைச்சு கூட ஷேர் பண்ணிக்கலாம்.
ம். அது உங்கள் பிரச்சனை.
அவ்வளோதான். சாப்பாட்டுக்கு ரேஷன் கொடுத்துருவாங்க.
ம்.
ரேஷன் பொருட்களை வாங்கி வேணுங்கிறத நீங்கள் சமைச்சிக்கணும். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு ஒரு ஃப்ளாட்டில் ஒவ்வொரு குடும்பம் இல்லை, ஒரு ஃப்ளாட்டுக்குள்ளேயே 3 குடும்பம் இருப்பாங்க.
புரியுது. ஒரே 3 குடும்பம்.
அப்படி தான் இவங்கெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்டும் கிடையாது.
ம்.
டாய்லெட்டுக்கு என்ன பண்ணால் அவங்க மாடிப்படியெலாம் வந்து சைடில் செவுரெலாம் இருக்காது, உடஞ்சிருக்கும். அங்கே கயிறை கட்டிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு அந்த படியில் உட்காந்துக்கிட்டே அப்படியே டாய்லெட் போக வேண்டியது தான். இந்த அளவுக்கு மோசமான ஒரு ஏழ்மையான சூழலில் வளர்ந்து வந்தவர். எதுக்கு சொல்ல இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்னா, அப்போது அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஏழ்மையான பின்னணியிலேருந்து வந்தவர் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அவருக்கு 12 வயதுலேருந்தே, ஒரு 10 வயது இருக்கும்போது ஏதோ ஒரு படம் ஒன்று சொல்லுவாங்க, அந்த படம் மறந்துட்டேன். அதில் வந்து கேஜிபி உளவாளிகள்லாம் எப்படி உளவு வேலைகள்லாம் பார்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து நானும் வளர்ந்து கேஜிபியில் ஒரு பெரிய ஏஜெண்ட்டாக வரணுண்டான்னு அவருக்கு சின்ன வயசுலேருந்தே அது ஒரு ஆசை வந்து, ஆமாம், ஆகி 12 வயசுலேயே போய் ஜூடோ இதெல்லாம் கற்றுக்க ஆரம்பிக்கிறார்.
உளவாளி ஆகணுன்றதான் ஆசை. ம்.
எப்போ 1964லேயே, 64ல் அவருக்கு ஒரு 12 வயசு இருக்கும். அப்போவே போய் ஜூடோவெல்லாம் கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த ஜூடோ கற்றுக்கிறது எந்த ரேஞ்சுக்கு போகிறாருன்னா, அதில் வந்து பிளாக் பெல்ட் வாங்கினாலே பெரிய ஆளுன்னு அர்த்தம். அதில் 7th degree black belt வாங்குறாரு ஜூடோவில். அந்த அளவுக்கு அதில் தீவிரமாக கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. பள்ளி காலத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரே அடி தடி, கேங் வாரு எல்லாமே நடக்கும். ஸ்கூலில் இவருக்கு எப்போவுமே கெட்ட பேர் தான், அடி தடி. பார்த்தா ஜூடோ எல்லாம் வேறு தெரியும்ல, அதுக்கு மேலே என்ன கேட்கணுமா? 12 வயசு பையனுக்கு ஜூடோ எல்லாம் தெரியுன்றப்ப 13 14 வயசுலேயே வந்து பிளாக் பெல்ட்டெல்லாம் வாங்கிட்டாருன்னா எங்கனாலும் அடி தடி தான். ஸ்கூலில் யாராவது டீச்சர்லாம் கேட்டாங்கன்னா நானாக சண்டைக்கு போக மாட்டேன், வந்தால் விட்டு வைக்க மாட்டேன், வெளுத்துருவேன், அவ்வளோதான்.
ம்.
இதில் என்ன ஏன் குறை சொல்கிறீங்க, என்கிட்ட வம்பிழுக்கிறவன்ட்ட போய் கேளுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போகிற அளவுக்கு தெனாவட்டு. படிப்பும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் மோசம்லாம் கிடையாது, நல்ல படிப்பு, நல்லா படிப்பார். ப்ளஸ் அந்த இப்போ நம்ம +2ன்னு சொல்கிற மாதிரி அவங்க ஸ்கூல் ஃபைனல்ஸ்லேயும் டிஸ்டிங்ஷனில் தான் பாஸ் பண்ணுறாரு, எக்ஸலண்ட் கிரேட்ஸில் தான் பாஸ் பண்ணுறாரு. நல்லா இதில் ஒரு ஐரணி என்னென்னா, இவர் விருப்ப பாடமாக தேர்ந்தெடுத்து படித்தது ஜெர்மன்.
ம்.
இப்போ இவர் சண்டை போட்டுட்டு இருக்காருல்ல ஜெலன்ஸ்கி, அவர் விருப்ப பாடமாக தேர்ந்தெடுத்து படித்தது ரஷ்யன்.
ஆஹா! என்ன பொருத்தம்.
ஒரு ஐரணி.
ம்.
ஸோ ஜெர்மன்லாம் எடுத்து படிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. பண்ணும்போது ஒரு கட்டத்தில் வந்து அவரை வந்து கேஜிபியில் வாலண்டியராக சேர்க்குறாங்க. முதல்ல வாலண்டியராக சேர்ப்பாங்க, அதுக்கப்புறம் இவர் தேருவோம் அப்படின்னு சொன்னால் தான் ஃபுல் டைமாக சேர்ப்பாங்க. அப்போது கேட்கும்போது வாலண்டரியாக ஏன் வரணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு. வாலண்டரியெலாம் இல்லை சார், நான் ஃபுல் டைமாக வரணும், அதுக்காக தான் ஜூடோவே கற்றுக்கிட்டேன், அதுக்காக தான் படிக்கிறேன், அதுக்காக தான் ஜெர்மனே படிக்கிறேன்.
ம்.
ஜெர்மன் படித்தா தான் வெளிநாட்டுக்கு என்ன எங்கேயாவது உளவாளியாக அனுப்புவீங்க, வெறும் ரஷ்யனை படிச்சுன்னா இங்கே உட்காந்து என்ன பண்ணுறது அப்படின்னு. என்னடா இது நமக்காகவே செஞ்ச மெட்டீரியல் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு சின்ன அசைன்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாருன்னு பார்த்தோன்னே ரைட்டுன்னு ஃபுல் டைமாகவே சேர்த்து ஈஸ்ட் ஜெர்மனுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ ஈஸ்ட் ஜெர்மன் வந்து ரஷ்யாவோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இங்கே தனி அரசாங்கம் இருந்தாலும் அந்த அரசாங்கம் யூஎஸ்எஸ்ஆரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ அங்கே அவர் அனுப்பப்படும்போது அங்கே உள்ள உளவாளியாக இருக்கும்போது ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு வேலையை அவர் செய்கிறார். என்னென்னா, இவங்க வந்து இவங்களுக்கு ஒரு இன்டெல் வருது, பிரிட்டிஷ் ஏஜென்சி யாரோ ஊடுருவிக்கிறாங்க, இங்கே தலைநகர்லேயே ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு செய்தி வருது.
ம்.
அவங்கள இவர் கரெக்டாக ஸ்பாட் பண்ணி அட்டாக் பண்ணி பிடிச்சிட்டே வந்தார். கூட இருந்தார் நண்பர்களோட. எப்படி பிடிச்ச அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. அவங்க ஜெர்மன் தான் பேசிகிட்டு இருந்தாங்க, ஜெர்மன்கார மாதிரி தான் ட்ரெஸ்ஸும் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவன் ஜெர்மன்காரன் இல்லை, பிரிட்டிஷ்ன்னு நான் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு. எப்படி பிடிச்ச அப்படின்னு. அந்த பாரில் வந்து 3 பீர் கொடுங்கன்னு கேட்டாங்க, பிடிச்சிட்டேன் அப்படின்றாரு. இப்படி காமிச்சு கேட்டாங்க, பிடிச்சிட்டேன் அப்படின்றாரு. இப்படி காமிச்சு கேட்டதில் என்னையா விஷயம்னா, இதில் ஒரு விஷயம் இருக்குது. இந்தியா இப்போ நீங்கள் உங்களை 3ன்னு கையில் காட்ட சொன்னால் எப்படி காட்டுவீங்க? இப்படி தான் காட்டுவோம் நம்ம.
ஆமா.
இது இந்தியன் ஸ்டைலு. பிரிட்டிஷோட ஸ்டைல் இப்படி தான் காட்டுவாங்க.
ஓகே.
ஜெர்மனோட ஆக்சுவல் ஸ்டைல் வந்து அவங்க இப்படி காட்டுவாங்க.
ம். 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 3ன்னா உங்களுக்கு இப்படி.
ஜெர்மன் பொறுத்தவரை ஜெர்மன்காரன்னா 3ன்னா இப்படி தான் காட்டுவான்,
ஓகே. பிரிட்டிஷ்னா இப்படி.
பிரிட்டிஷ்னா இப்படி தான் காட்டுவான், நம்ம மாதிரி இந்தியன்னா இப்படி தான் காட்டுவோம். இப்படி அந்த கையில் விரல் காட்டுறதுலேயே எத்தனை வகை இருக்குது பாருங்க. இதெல்லாம் கவனித்து பிடிச்சேன் அப்படின்னு அவர் வந்து அவங்க அதிகாரிகிட்டலாம் சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அதன் பிறகு இந்த பெர்லின் சுவர் இடிக்கப்பட்டு ஜெர்மனி இணைக்கப்படக்கூடிய அந்த நாள் வரும்போது பெர்லின் சுவர் இடிக்கப்படுகிறது. கிழக்கு ஜெர்மனியை சேர்ந்த எல்லாரும் செம்ம காண்டில் இருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வாழ்க்கையில் எப்படியாவது உருப்பிடணும்னா எப்படியாவது இந்த பெர்லின் சுவரை தாண்டிடணும் தாண்டி குதிச்சு அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்.
ரஷ்ய இராணுவம் விடாது. ப்ளஸ் கேஜிபி வந்து இந்த மாதிரி வெஸ்ட் ஜெர்மனி போகணும்னு பிளான் பண்ணுறான்னு தெரிஞ்ச அவனை ஐடென்டிஃபை பண்ணாலே பிடிச்சிருவாங்க, பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. இப்போ கேஜிபி அலுவலகம் அங்கே முழுமையாக தாக்கப்பட போகுது அப்படின்ற பொருளி கிளம்புது. மொத்த ஈஸ்ட் ஜெர்மனியும் கிளம்புறாங்க. எல்லாரும் பயத்தில் இருக்காங்க. மாஸ்கோவுக்கு அடிக்கிறாங்க. மாஸ்கோவுக்கு அடித்தா மாஸ்கோ வந்து முடிவு பண்ணிட்டாங்க, this is a last case, இது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் தலையெழுத்து நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு கையை விரிச்சிடுறாங்க. அப்போது ஒரு இளைஞன் மட்டும் சொல்கிறான், சண்டைன்னு வந்துருச்சுன்னா மொதல் அடி நம்மள்தான் இருக்கணும், சண்டையில் ஜெயிக்கிறோமா இல்லையான்றதெல்லாம் அப்புறம், அடிக்கிற மொதல் அடி நம்ம அடியாக இருக்கணும், யாரெல்லாம் என் கூட வர்றீங்களோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2-3 துப்பாக்கி எடுத்து சொருகிட்டு முன்னாடி வந்து நிற்கிறார். நிற்கிற அந்த இளைஞன் வந்து புட்டின்.
ம்.
அவருக்கு சீனியர் ஆஃபீஸர்லாம் இருக்காங்க. ஆஃபீஸராக வேணால் நீ சீனியராக இருக்கலாம், அடி விழுந்தா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அடி விழும். அப்போ சரி எப்படியும் அடிக்க போகிறாங்க, ஒரு 4 பேரை சுட்டுட்டா தான் அடி வாங்குவோம் அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணி அந்த கேஜிபி அலுவலகத்துலேருந்து எல்லாரும் கிடைச்ச ஆயுதங்களெல்லாம் எடுத்துகிட்டு ரெடியாக நிற்கிறாங்க.
ம்.
கலவரக்காரர்கள் வர்றாங்க. முன்னாடி நின்று அடித்து சுட்டுட்டு கிளம்புறப்ப பார்த்துட்டு எல்லாரும் சுட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கலவர கும்பல் கலையுது. கிடைச்ச வாகனத்தை எடுத்துகிட்டு கிளம்பி ரஷ்யாவுக்கு வந்துட்டாங்க. தப்பிச்சே வந்துட்டாங்க.
ம்.
அவர் வந்து அந்த பெர்லின் சுவர் இடிச்சு அன்றைக்கே செத்துருக்கணும். அன்னைக்கு துணிஞ்சு நடவடிக்கை எடுக்க அண்ணாமல் இருந்திருந்தா அன்னைக்கே போய் சேர்ந்துருப்பார்.
ம்.
ஈஸ்ட் ஜெர்மனியிலே போட்டு தள்ளியிருப்பாங்க. ஸோ வாழ்நாள் முழுவதும் பல லைஃப் த்ரெட்டை பார்த்தவர் தான் புட்டின். இங்கே வர்றாரு. இங்கே வந்தால் அவரோட பழைய ஆசான் ஒருத்தர் வந்து, நீ அரசியலுக்கு வா, அப்படி அரசியலை சொல்லித்தரவா அப்படின்றார். ஏன்னா இப்போ வந்து யூஎஸ்எஸ்ஆர்லாம் முடிஞ்சு போச்சு, ரஷ்யா மட்டும்தான் இருக்குன்ற காலகட்டங்கள். இவருக்கு வந்து வேலை இல்லை. ஏன்னா இந்த யூஎஸ்எஸ்ஆர் உடஞ்சி ரஷ்யாவாக பிரியும் போது பலருக்கு அரசாங்க வேலை போயிடுது.
ம்.
அப்படி அரசாங்க வேலை போன ஆட்களில் இவரும் ஒருத்தர். இவர் பொழப்பே வந்து டாக்ஸி ஓட்டி தான் சம்பாதிச்சிட்டு இருக்காரு.
ம்.
அந்த ரேஞ்சுக்கு மோசமாயிருச்சு.
டாக்ஸி ஓட்டுற அளவுக்கு வந்துருச்சு.
ஆமாம், வேறு வருமானத்துக்கு வழி கிடையாது அப்படின்றப்ப டாக்ஸி ஓட்டியாவது பொழைப்போம் அப்படின்னு ஓட்டிகிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் தான் அவரோட காலேஜ் ப்ரொஃபஸர் அவர். அப்போ வந்து இந்த அரசியல் சூழலில் ஸ்டாலின்கிராடுக்கு கிட்டத்தட்ட மேயர் மாதிரி ஒரு போஸ்ட்டுக்கு இவர் வந்துடுறாரு. அப்போ இந்த எல்சினுக்கும் இவருக்கும் ஒரு சின்ன நெருக்கம் ஏற்படுது. ஏற்படும்போது எல்சின் என்ன சொல்கிறாரு, நீ வா, உன்னை பிரைம் மினிஸ்டர் ஆக்குற ரஷ்யாவுக்கு அப்படின்னு சொல்லி, எனக்கு ஆள் உன்னை மாதிரி தான் ஒரு ஆள் வேணும், வந்துரு அப்படின்னு. ஏன்னா அந்த நேரத்தில் அவர் மீது வந்து எதிரிகள் வந்து ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க இவர் பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம்.
ம். ம்.
ஏன்னா எல்சின் கவர்மெண்ட் மேலே இருக்க அதே கடுப்பு இவர் மேலேயும் வருது. அசாசினேஷன், ஒரு 10 பேர் கொண்ட குழு வந்து இவரை தாக்குறாங்க.
மற்றவங்களுக்கு தான் பூனைப்படை யானைப்படையெல்லாம் வேணும். இவரே களத்தில் இறங்கி அடித்து 10 பேரையும் ஓட விடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எல்சின் என்ன பண்ணுறாரு, சரி உன்னை பிரசிடென்ட் ஆக்கிடுறேன். இது வந்து 99ல் பிரைம் மினிஸ்டர் ஆகிறாரு. 2000ல் அவர் என்ன சொல்கிறார், எனக்கு ரொம்ப எதிர்ப்புகள் வலுக்குது, அதனால் உன்னை பேசாமல் நான் உன்னை பிரசிடென்ட் ஆக்கிடுறேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், என் மேலேயும் என் குடும்பத்து மேலேயும் இருக்கிற ஊழல் வழக்கெல்லாம் நீ எடுக்கக்கூடாது, அதுக்கு ஓகே என்ன சொல்லி ஆக்குறேன் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ இவரை வந்து அப்போ வந்து கிரிமியாவில் வந்து நிறைய பிரச்சனை நடக்குது. கிரிமியானா அங்கே ஒரு பகுதி, அந்த பகுதியில் சாரி ஆமாம் அது வந்து உக்ரைனோட பிரச்சனை. இன்னொன்று செஷன்யான்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த செஷன்யாவில் ஒரு குறிப்பிட்ட படைப்பிரிவுகள் வந்து என்ன பண்ணுறாங்க, ரஷ்யாவுக்கு எதிராக பல வேலைகள் செஞ்சு எங்களை தனியாக போக விடு அப்படின்றாங்க. இவ்வளோ தலைவலி இருக்குன்றதுனால என்னால் இதெல்லாம் சமாளிக்க முடியலண்ணா, நீ வச்சு பார்த்துக்கோ, நான் போயிடுறேன். ஆனால் ஒரே ஒரு ஒப்பந்தம், என் மேலேயோ என் குடும்பத்து மேலேயோ எந்த ஊழலையும் நோண்டக்கூடாது, இதுக்கு ஓகேன்னா உன்னை பிரசிடென்ட் ஆக்குறேன்றாங்க. சரின்ட்டாரு, இவர் பிரசிடென்ட் ஆகிட்டார். அதாவது 52ல் பிறந்தவர் 2000ல் ரஷ்யாவோட பிரசிடென்ட் ஆகிட்டார். வயசு என்ன இருக்கு அப்போ? வெறும் 48 வயசு தான்.
ம்.
ஆன உடனே அவர் மேலே ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு அலிகேஷன் என்னென்னா, ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வந்து ஒரு பெரிய பில்டிங்கில் யாரோ ஒருத்தர் காரில் வெளியே போனாங்க. போகும்போது காரில் இருந்த நம்பர் பிளேட்டை கழட்டி போட்டு போனாங்க.
ம்.
ஏன் போகிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி போலீஸில் சொல்கிறார். உடனே போலீஸ் மற்ற எல்லாருமே வராங்க. வந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்தா அந்த பில்டிங்கில் பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பில்டிங்கில் இருக்க எல்லாரையும் வெளியேற்றி அந்த பாம்பெல்லாம் செயலிழக்க செஞ்சு எல்லாம் சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. இது மூலமாக மக்கள் மத்தியில் வந்து ஒரு புது விஷயம் அப்போ வருது. அப்போ அவர் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா உடனே வந்து பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்குறதுல புட்டினை அடிச்சுக்கவே முடியாது யாராலையும்.
ம்.
ஒரு நாட்டோட பிரசிடெண்ட்டு ப்ரெஸ் மீட் வந்து 5 மணி நேரம்லாம் கொடுப்பாரா?
<laughs>
அவரோட ரெக்கார்டு வந்து 5 hours பேட்டி கொடுத்துருக்காரு
ம்.
ஒரு பர்டிகுலர் டேயில். இது மாதிரி ப்ரெஸ் மீட்டுகள் நிறைய அவர் கொடுக்குறாரு. அதே போலவே இந்த உலக பொருளாதார இதில் வந்து 2000 ஒட்டி தான் அவர் வந்து பேசப்படுகிறார். அப்போ வந்து அவர் போகிறாரு, தோஹாவில் வச்சு தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து யாரோ ஒரு நாட்டுக்காரர் சொல்கிறார், யாரோ புட்டின்னு சொன்னாங்க, ரஷ்யாவிலேருந்து வந்திருக்காரு, யார்ப்பா அவர் அப்படின்லாம் கேட்டாங்களாம். என்னை யாருன்னே தெரியலையா உனக்கு, நான் யாருன்னு காட்டுறேன்டான்னு அந்த அன்றைக்கே முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. இந்த பாம் மேட்டர் நடந்ததுக்கப்புறம் மக்கள் மத்தியில் இவர் பேசுகிறார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த பாம் வச்சவன் அந்த செஷன்காரங்க தான் இருப்பான், நான் அவங்கள பிடிச்சி சட்டத்துக்கு முன்னாடி நிப்பாட்டுவேன்லாம் கிடையாது, அடி அவனை போட்டு வெளுக்கிறேன் பாரு அப்படின்னு அங்கே போய் பாம்பு போட விடுறாரு.
ம்.
இதெல்லாம் பார்த்த உடனே மக்களுக்கு வந்து ஒரு பெரிய எழுச்சி வருது. நமக்கு ஒரு தலைவன் கிடைச்சான்டா, அடித்தா திருப்பி அடிப்பான், பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டுலாம் இருக்க மாட்டான், சும்மா வெத்து பேச்செலாம் கிடையாதுன்னு மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி ஏற்படுது. அதன் பிறகு சில பத்திரிகையாளர்லாம் சேர்ந்து அவங்க சொந்தக்காரங்க வந்து போலலாம் கேட்டு அவரை பற்றின ஒரு வாழ்க்கை குறிப்பு, வாழ்க்கை வரலாறு புத்தகம்லாம் எழுதிலாம் பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பாம் செட்டப் பண்ணதே putin தான் அப்படின்னு. அவரே வைப்பாரா அவரே எடுப்பாரான்ற மாரி. அதை வந்து அரசாங்கம் வந்து மறுத்துட்டாங்க. இல்லைங்க அது வந்து நாங்கள் அன்றைக்கே சொல்லிட்டோம், அது பாம் இல்லை சக்கரை மூட்டை தான் அப்படின்னு நாங்களே சொல்லிட்டோம், டெக்னிக்கல் எரர்னு நாங்கள் அன்றைக்கே சொல்லிட்டோம், இன்றைக்கி என்னமோ புதுசாக கிளப்புறாங்க அப்படி இப்படின்னு திரும்ப வந்தது. ஆனாலும் putin வந்து ரொம்ப ஃபார்முக்கு வந்துட்டார்.
ஃபார்ம் ஆயிட்டாரு.
அப்படி அவர் ஃபார்முக்கு வந்ததுக்கு காரணம் வந்து ரஷ்யாவில் இருந்த மிகப்பெரிய பணக்கார குடும்பங்கள், ஒலிகார்க்ஸ் அப்படிம்பாங்க.
ம்.
ஒலிகார்க்ஸ்னால் பரம்பரையாகவே பணக்காரங்களாக இருந்தவங்க.
பணக்காரர்.
அதில் ஒரு குறிப்பிட்ட நபர், அவர் பேர் எனக்கு மறந்துடுச்சு, அவர் தான் இந்த ஆக்டிவிட்டிக்கெல்லாம், இந்த ஆக்டிவிட்டி பிஆர் ஆக்டிவிட்டிக்கெல்லாம் அவர் தான் ஃபண்டிங் பண்ணார் அப்படிம்பாங்க. ஆனால் நம்மால் என்ன பண்ணாருன்னா அவரை கூப்பிட்டு சொல்லிட்டார், சரி ஃபண்டிங் பண்ணதெல்லாம் சரிங்க பண்ணுங்க, உங்கள் சொத்தில் பாதி எனக்கு கொடுத்துருங்க, மிச்ச சொத்தை நீங்கள் வச்சுங்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது. அப்படியா, சரி அப்போ மொத்தத்தையும் நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் ஜெயிலுக்கு போங்க.
ம்.
புட்டினை பொறுத்தவரை சிம்பிள் ஒரே ரூல் தான், my way or highway. நான் சொல்கிற ரூட்டில் போவோம், இல்லைன்னா நடு ரோட்டில் இறக்கி விட்ருவோம், பரவாயில்லையா அப்படின்றது தான் அவரோட கான்செப்ட். அந்த கான்செப்ட் வந்து ரஷ்ய மக்கள் மத்தியில் ஆரம்பத்தில் ஒரு பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி மாதிரி பார்க்கப்பட்டது.
ம்.
அதுக்கப்புறம் அவர் பல சட்ட திருத்தங்களெல்லாம் கொண்டு வந்து, முன்னாடிலாம் எப்படி இருந்ததுன்னா 4 வருஷம் தான் ஒருத்தர் பிரசிடெண்ட்டாக இருக்கலாம்னு இருந்தது, அதை 6 வருஷம்னு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து 2 முறைக்கு மேலே இருக்க முடியாதுன்னு இருந்தது, அதுக்கெல்லாம் சட்டத்தில் எல்லாத்தையும் மாற்றிட்டார். 2020லேருந்து 2025 இன்னைக்கு வர அவர் தான்
2000லேருந்து 25 வரைக்கும் அவர் தான் இருக்காரு.
25 வருஷமாக அவர் தான் பிரசிடென்ட். இப்போ
இதுக்கப்புறமா அவர் தான் இருப்பார்.
அவர் இப்போவே அவருக்கு 72 வயசுக்கு மேலே ஆயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவர் சாவரவராக அவர் தான் பிரசிடெண்ட்டாக இருப்பார், வேறு யாரும் இனிமேல் இருக்க போகிறதில்ல. ரஷ்யாலே என்ன சொல்கிறாங்கன்னா 2035 வரை அவர் தாங்க அப்படின்றாங்க, அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
2035 வரும்போது கிட்டத்தட்ட 82 83 வயசு ஆகிடும். அதுக்கு மேலே உயிரோடு இருந்தாலும் அவர் தான் இருப்பார். இன்னொன்று ஃபிட்டாகவும் இருக்கார்ல, 72 வயசுன்னு இப்போ நம்ம சொல்கிறோம், 72 வயசில் எவ்வளோ ஃபிட்டாக இருக்கார்.
ஆமாம்.
அப்போ மக்களுக்கு அவர் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. அதுலேயும் போன டேர்மில் ட்ரம்ப் இருந்தப்போ அமெரிக்காக்காரங்களுக்கெல்லாம் அமெரிக்கா ட்ரம்ப் மேலே கடுப்பு.
ம்.
இப்போது ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கிலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கலாச்சி அனுப்புகிறாருல, அது மாதிரி அந்த காலத்தில் அவ போன டேர்மில் அவர் ட்ரம்ப் பிரசிடெண்ட்டாக இருந்தப்போ putin அவரை கூப்பிட்டு வச்சு கலாச்சி அனுப்பிச்சார். ட்ரம்ப் அவர் முன்னாடி கையை கட்டிட்டு உட்காந்துருந்தார். அதெல்லாம் வந்து ரஷ்ய மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சிருச்சு. இப்போ நடுவில் வந்து என்னெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவர் ஏகப்பட்ட சொத்து சேர்த்துட்டாரு அப்படின்றாங்க. ரஷ்யாவில் கடற்கரையை ஒட்டி ஒரு பெரிய மலை இருக்காம், அந்த மொத்த மலையுமே அவருக்கு தான் சொந்தமாக.
ம்.
அந்த மலையிலேயே ஒரு வீடை கட்டி அந்த மொத்த மலையே அவருக்கு தான் வச்சிருக்கிறாரு. அவரோட சொத்து மதிப்பு ரொம்ப கம்மியாக வச்சா கூட 15 லட்சம் கோடிக்கு மேலே இருக்குன்றாங்க.
ம்.
ஆனால் யாரும் எதிர்த்து பேச முடியாது. அதுக்கேற்ற மாதிரி சட்டங்களெல்லாம் அவர் மாற்றிட்டார். இனிமேல் வந்து பொலிட் பீரோவே முடிவு பண்ணால் கூட அவரை பதவி விட்டு தூக்க முடியாது. அந்த ரேஞ்சுக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டார். அதாவது ரோட்டில் இருந்தாண்டா வந்தேன், இந்த சீட்டு கிடச்சி இந்த சீட்டை விட்டு நான் இறங்க மாட்டேன் அப்படின்றதுல தெளிவாயிட்டார். இல்லை அஜித் சொன்ன மாதிரி என் வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷத்தையும் நானே செதுக்கிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் செதுக்கி முடிச்சிட்டார். உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு எந்த நாட்டிலையும் இப்படி வந்து வெறும ஒன்றுமே இல்லாமல் இருந்து ஒரு பெரிய பிரசிடெண்ட்டாக ஒருத்தர் வந்து, அதுவும் 25 வருஷம் பிரசிடெண்ட்டாக, அவர் என்னைக்கு அந்த சீட்டில் உட்காந்தாரோ, 48 வயசில் உட்காந்தாரு, இன்றைக்கி 72 வயசு வரை அவர் அதை விட்டு அவரை யாரும் தூக்கவும் முடியலன்ற இடத்துக்கு நகர்ந்துட்டார். அதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்னென்னா, அமெரிக்காவுக்கு எதிராக பல விஷயங்களை அவர் பேச ஆரம்பிச்சது அவருக்கு அவங்க மக்கள் மத்தியில் பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. டாலரை நம்பிக்கிட்டு இருந்த நாடுகளுக்கு பூரா அவர் வந்து நேரடியாகவே வந்து என்ன சொல்லிட்டார், நீ டாலர்லாம் கொடுக்க வேணாம், நீ நேராக உங்கள் நாட்டு பணத்திலே கொடுன்ட்டாரு. ஆயில் தானே வேணும் தர வச்சுக்கோ, இந்திய ரூபாய், நீ இந்தியாக்காரன் தானே, இந்திய ரூபாயிலே வாங்கிக்கோ. அப்போது பதிலுக்கு அதே இந்திய ரூபாயில் நான் ஊங்கிட்டேருந்து வேறு பொருள் வாங்கிக்கிறேன். இன்றைக்கி 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கியிருக்கியா, 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள கோதுமையை நான் உங்கள்கிட்டேருந்து வாங்கிக்கிறேன், போ, முடிஞ்சு போச்சு. இது எதுக்கு டாலரு? இந்த பிரிக்ஸுன்ற கான்செப்ட், பிரிக்ஸுன்ற கரன்சின்றெல்லாம் அவர் தான் கொண்டு வந்தது.
ம்.
அது வந்து இன்னும் மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கை அவருக்கு கொடுத்ததுனால மக்களுக்கு they have no complaint. நிறைய பேர் வந்து அவர் மேலே பெரிய நடவடிக்கை எடுக்கணும் அது இதுன்னெலாம் பேசினாங்க. ஒரு டபுள் ஏஜெண்ட்டாக ஒருத்தர் வேலை பார்த்தார், அவர் ரஷ்யா ஏஜெண்ட்டு. ஆனால் பிரிட்டனை பொறுத்தவரை பிரிட்டன் ஏஜென்ட்டுன்னு அவர் அங்கே நடிக்க வச்சுருந்தாங்க. அவங்க பொண்ணு வந்து இது மாதிரிலாம் பிரச்சனையாகுது அப்படின்னு ஏதோ ஒரு பேட்டியெல்லாம் கொடுக்க போகிறேன் நாளைக்கு அப்படின்னாங்க. என்னன்னு தெரியல, அன்றைக்கி நைட்டு அவங்க அப்பா பொண்ணு 2 பேருமே செத்து போயிட்டாங்க.
என்னன்னு தெரியல.
தெரியல. இன்னொரு எதிர்கட்சி தலைவர் வந்து நாளைக்கு காலையில் அவரை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை கூட்டுறோன்னாங்க. என்னவோ தெரியல, அன்றைக்கி நைட்டு ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டார். இது மாதிரி அவர் பற்றி பேசுகிறவங்கெல்லாம் திடீர் திடீர்னு செத்து போகிறாங்க. அதுக்கு என்ன பிரச்சனைலாம் நமக்கு தெரியாது.
திடீர் திடீர்னு உடையுதான் சாயுதான்.
அது ஒரு இடத்துல நடந்தால் பரவாயில்ல, ஒரு 30 ஒரு 25 இடத்துல இது மாதிரி எல்லாம் செத்து போயிருக்காங்க. ஸோ அதை பற்றி அதனால் யாரும் கேள்வி கேட்கறதில்ல. கேள்வி கேட்குறவங்கெல்லாம் திடீர்னு செத்து போயிடுறாங்க ஏதோ காரணத்தினால. வீட்டில் ஒருத்தர் வந்து எல்பிஜி கேஸ் லீக் ஆகி அதை சுவாசித்து செத்து போனார் அப்படின்லாம் வருது. ஸோ
ஸ்மெல் பண்ணலான்னு பார்த்துருப்பாரு, ஸ்மெல் பண்ணோன்னே ஒரு மாதிரி ஆகி அப்படியே இதாயிருக்கு.
செத்துருப்பாரா இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக புட்டினுக்கு எதிராக ஏதாவது பேசணும்னு முடிவு பண்ணுற நேரத்தில் போய் இந்த மாதிரி முட்டாள்தனமான வேலைகளெல்லாம் அவங்க செய்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
பாராட்டி பேசுனா
பாராட்டி பேசினாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை கிடையாது. அதுக்கெல்லாம் ஒன்றும் ரிவார்ட்லாம் கிடையாது.
பாராட்டு அதனால ஒன்றும் கிடையாது, ஆனால் எதிர்த்து பேசுகிறாத.
ஆமாம், அவருக்கு பேர பிள்ளைங்களாம் இருக்காங்க. ஆனால் இன்னும் அவருக்கும் பிள்ளைங்களாம் பிறந்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓ, நைஸ்.
வெளியே காட்டுவது ஒரு மனைவி, சொல்லப்படுவது 4 இல்லை 5 பேராவது இருப்பாங்க மனைவிகள் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
அவரோட பர்சனல் லைஃப்ன்றது வந்து ரஷ்யாவோட இரும்பு திரை மாதிரியே ஒரு பெரிய இரும்பு திரை தான். அதெல்லாம் வெளியே யாருக்கும் எதுவும் தெரியாது. என்ன ஒன்று, அவர் மறுபடியும் இப்போ இங்கே நம்ம மோடிஜி சொல்கிற மாதிரி தான் அங்கே சொல்லிகிட்டு இருக்காரு, மீண்டும் பழைய USSR மாதிரி ரஷ்யாவை பெருசாக்குவேன்னுக்கிட்டு இருக்காரு.
ம்
கோர்பச்சேவ் அவர் தான் கேட்டு போகிறேன்றவங்க போங்கப்பான்னு அமுச்சு விட்டாச்சு. அதெல்லாம் எப்படி நீங்கள் போவீங்க, அதெல்லாம் உங்களை விட மாட்டேன் இரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த தேசிய ப்ரைடுன்னு சொல்லுவாங்களே, நேஷ்னல் ப்ரைடு, அதை சொல்லி சொல்லியே படம் காட்டிக்கிட்டு இருக்காரு இன்றைக்கி வர.
ம்
ரஷ்யா மக்களும் நம்பிக்கிட்டு இருக்காங்க, பழையபடி எல்லாரையும் சேர்த்துருவாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நடுவில் திடீர்னு உக்ரைனில் போய் டம்முன்னு 4 போடு போட்டு அதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு கெத்து. அவரே பழைய ரவுடி தானே, அதனால் அவர் இந்த மாதிரி இறங்கி அடிக்கிறதெல்லாம் ஒன்றும் ஒரு பெரிய ஆச்சரியமாக பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போதைக்கு இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அவரை தாண்டி வேறு யாரும் கிடையாது அப்படிங்கிறது தான் நிதர்சனம்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.